ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான கன்னி ராசிக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை வளமாக இருக்கா, நலமாக இருக்கா? இது எப்படி இருந்தாலும் சரி, கன்னியை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாய் ஒரு வார்த்தை வாங்க முடியாது. மனசுங்கிறது ரொம்ப மென்மையானது, தியாக உணர்வு கொண்டவங்க, திடமான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க. சதா சர்வ காலமும் ஏதோ ஒரு சிந்தனை இருந்து கொண்டே இருக்கும். இவங்க கூட இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்ச நேரமாவது அந்த மூளையைத்தான் ஆஃப் பண்ணி வையேன், எனக்கு மட்டும் உன்னோட மூளையை ஆஃப் பண்ணி வைக்கிற சுவிட்ச் இருந்ததுன்னா எதுன்னு தெரிஞ்சால் நான் ஒரு தட்டு தட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சதா சர்வ காலமும் ஏதாவது யோசிச்சுட்டு இருப்பாங்க. சாப்பிடும்போது, குளிக்கும்போது, வண்டி ஓட்டும்போது, தூங்கும்போது கூட ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க யோசித்து எப்படா முடிப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு இவங்களே அதை மறந்து தூங்கினா தான் உண்டு. அப்படி என்னத்தை தான் யோசிப்பாங்கன்னு தெரில. உங்கள் அதிபதி புதன் தான், நாங்கள் உங்கள் அதிபதி புதன் தான், அதுக்காக இந்த அளவுக்குலாம் யோசிக்கக்கூடாதுங்க. இருக்குது இல்லை அப்படின்னு தான் யோசிப்பாங்க இந்த ராசிக்காரவங்க. இவங்க ஏன் இருக்குன்னு யோசிப்பாங்க, ஏன் இல்லைன்னு யோசிப்பாங்க. அதோட விடுவாங்க. அதோட ஆதியிலிருந்து அந்தம் வரைக்கும் யோசித்து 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 சில நேரங்களில் நீங்கள் தோல்வியை தழுவதற்கு அதுவே காரணமாக அமைஞ்சிருது. ஆனால் இவங்களுடைய சிந்தனைங்கிறது ஒருத்தவங்களுடைய பிரச்சனையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க அந்த இடத்துல இருந்தாலும் அவங்கக்கிட்ட இவங்கக்கிட்ட எதுவும் கேட்கலினாலும் ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்க. இது பண்ணுங்க சரியாக போயிடும். அதாவது மற்றவங்களுடைய வாழ்க்கையிலுடைய ஒரு பிரச்சனைக்கு சர்வ சாதாரணமாக சொல்யூஷன், அதாவது ஒரு ஆன்சர் சொல்லிடுவீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையை மட்டும் ரொம்ப கடினமாக வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த கடினமான வாழ்க்கைங்கிறது மற்றவங்கக்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ண மாட்டீங்க. மற்றவங்க நினைக்கிறது என்னென்னா, உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் நமக்கே இந்த அளவுக்கு புத்தி சொல்கிறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்திருப்பாங்க அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் உங்களுக்கும் அந்த கடவுள் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது, வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பாரத்தை சுமந்துட்டு தான் இருப்பீங்க. உண்மையான ஒரு உறவு இல்லாமல் தனக்குன்னு ஒருத்தவங்க இல்லைங்கிறத கண்ணி இப்போ வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப அமைதியானவங்க, எல்லாருக்கிட்டேயும் அன்பாக நடந்துக்குவாங்க, எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லக்கூடியவங்க. குறிப்பாக இந்த கன்னி ராசிக்காரவங்க ஒரு வீட்டில் இருக்கீங்கன்னா குடும்பத்தில் ஒட்டுமொத்த பாரத்தையுமே அவங்களா எடுத்து தூக்கி தலையில் வைக்க வேண்டாம். தானே தலையை கொடுக்குறதுல கன்னியை அடிச்சுக்க ஆள் இல்லை. இப்படி இருந்தாலும் இந்த பாரமும் தனக்கு சுகமாக வாழணுங்கிறது தான் இந்த கன்னிராசி. இப்படிப்பட்ட குணநலமும் கொண்ட இந்த கன்னிராசி அவர்களே எப்பொழுதும் சிரிப்போடு வளம் வரக்கூடிய உங்களுக்கு தலைப்பே பார்த்துருப்பீங்க, பல நாள் உறவு ஒன்று சேரப்போகுது. கன்னிராசி பொறுத்த வரைக்கும் கலங்காத மனம் படைத்தவங்க. இருந்தாலும் கஷ்டங்கிறது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அதில் ஒரு மாற்றம், முன்னேற்றம், சந்தோஷம், அதிர்ஷ்டம், உங்களுக்கான வாய்ப்பு, இந்த மாதிரி நிறைய சாதகமான மாற்றங்களை ஏற்படும்.
கன்னி ராசிக்காரவங்களுக்கு ஏப்ரல் 25ஆம் தேதியிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் படிப்படியாக நடக்க போகுது. குறிப்பாக ஜூன் மாதத்தில் 2 ராஜயோகம் உருவாகத்தினால உங்களுடைய வாழ்க்கைங்கிறது ஒட்டு மொத்தமாக அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெறப்போகுது. அது என்ன ஏதுங்கிறத பற்றி தெளிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி கன்னி ராசிக்காரவங்க அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யார் தெரியுமா? ஓம் நமோ நாராயண. இந்த மந்திரத்திற்கு உரியவர் யார்? நம்ம பெருமாளப்பா. இவரை வழிபாடு செய்தால் மட்டுமே உங்களுக்கு மாற்றம் உண்டாகும். ஸோ அந்த வகையில் உங்களுக்கான பலன் சொல்லக்கூடிய நேரத்தில் நானும் இவரை வணங்கினா மட்டுமே உங்களுக்கான பலன்களை முழுமையாக சொல்லி முடிக்க முடியும். அந்த வகையில் மாதவனை கேசவனை மதுசூதனா கோவிந்தா கோபாலா நாராயணனே திருவேங்கடவனே வைகுண்டா சீனிவாச வெங்கடேச ஸ்ரீதரனே ஜெய் கணேஷ் ஸ்ரீ கிருஷ்ணா ஓம் நமோ நாராயணா. கன்னி ராசிக்காரவங்களுக்கு உங்கள் அதிர்ஷ்ட தெய்வமே பெருமாள் தான். இவரை நீங்கள் வழிபாடு செய்தாலும் செய்யாட்டியும் இவருடைய அனுகிரகம் உங்களுக்கு எப்படியும் துணை வரும். இவர் வந்து கையெல்லாம் பணம் புரளும், உங்கள் தேவைக்கு உங்கள் கையில் இருக்காது. மற்றவங்களுக்காக வீண் செலவாக உங்களுடைய பணமே இருந்தால் கூட மற்றவங்களுக்கு பாவப்பட்டு பாவப்பட்டு இன்றைக்கி நீங்கள் கடன்காரனாக இருப்பீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்று மட்டும் இப்போ மனசில் பதினுங்க. இப்படிப்பட்ட நிலையில் தவிச்சிட்டு இருக்க கன்னி ராசிக்காரவங்க இந்த பிரச்சனை தீரணும். குறிப்பாக செல்வ நிலையில் முன்னேற்றம் உண்டாகணும். அனுதினமும் பெருமாளை வழிபாடு செய்யணும். அப்படி முடியாத பட்சத்தில் புதன்கிழமை சனிக்கிழமையாவது பெருமாளை வழிபாடு செய்யணும். நிச்சயமாக செல்வ நிலையில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். சரி, இப்போது இந்த தலைப்புக்கான பலன்களை பார்ப்போம். உங்களுக்கு கன்னி ராசிக்கு பொறுத்த வரைக்கும் 2 யோகங்கள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். அந்த 2 யோகங்கள் அப்படிங்கிறது 100 வருஷத்துக்கு பிறகு ஒரே நிலையில் உருவாகுதுங்க. அப்போ எந்த அளவுக்கு சிறப்பான பலனாக இருக்கும்? ஒரு யோகங்கிறது பத்ரா யோகம், இரண்டாவது யோகம் மாளவிய ராஜ யோகம். இந்த 2 யோகங்கள்னால ஜோதிட சாஸ்திரப்படி நாங்கள் வந்து உங்களுடைய ஜாதக கணிக்கும்போது நவகிரகங்களுடைய அமைப்பு, அவங்களுடைய பார்வை இதெல்லாம் வச்சு தான் உங்களுக்கு பலன்களை கணிப்போம். அந்த வகையில் நவகிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இதில் சிலர் வந்து ராஜயோகம் உருவாகும். இந்த யோகங்கள் வந்து மனுஷனுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் சில சமயத்தில் ஒரே வேளையில் ஒன்றுக்கு மேற்பட்ட ராஜயோகம் உருவாகும். அது வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும், மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அந்த வகையில் ஜூன் மாதத்தில் வரக்கூடிய 2 ராஜயோகம் அப்படிங்கிறது ஒன்றாக உருவாகி கன்னி ராசியுடைய லைஃபையே ரொம்ப சிறப்பாக மாற்றப்போகுது. அது என்ன ராஜயோகம் அப்படின்னு பார்ப்போம்.
அசுரர்களின் குருவான சுக்கிரன் சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ளே நுழைவதால் மாளவிக ராஜயோகம் உருவாகுது. அதே மாதிரி புதன் பகவான் தன் சொந்த ராசியான மிதுன ராசியில் நுழைவதால் உங்களுக்கு பத்ர ராசி யோகம் உருவாகுது. இந்த ரெண்டு ராஜயோகம் தாங்க உங்களுக்கு 100 வருஷத்துக்கு உருவாக்காக உருவாகுது. இதனால் உங்கள் ராஜயோக தாக்கத்தினால எல்லா ராசியோட வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டம் உருவாகும். அதில் குறிப்பாக கன்னி ராசி அவர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமாக இருக்க போகுது. குறிப்பாக கன்னி ராசிக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்போகுது. ஓகேங்களா? திரும்பவும் சொல்கிறேங்க, 100 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்க இந்தனால இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பழங்காலத்தை இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு வேல்யூ இருக்கோ பல வருடங்கள் கழித்து வந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு யோகங்களும் அதிர்ஷ்டத்துடைய ஒட்டுமொத்த பலன்களையுமே கன்னி ராசிக்கு கொடுக்க போகுது. அதாவது இந்த நேரத்தில் ஆல்ரெடி கன்னி ராசிக்காரவங்களுக்கு உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை மிக்கவங்க. அந்த தன்னம்பிக்கைங்கிறது ரொம்ப பல மடங்கு அதிகமாக போகுது. எல்லாத்தையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க. ஆளுமை திறமை மேம்பட போகுது. உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறது கன்னிக்கு ராசிக்காரவங்க கெட்டிக்காரவங்க தான். ஏன்னா புத்தி சாதுரியம், எந்த சந்தில் பூந்து எந்த பொந்தில் வந்தால் எப்படி வரலாம், யாரை எப்படி மடக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். நேர்மையாக சம்பாதிப்பாங்க. ஆனால் ஒரு நாளும் யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. நிறையா பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க. பணத்தோடு சேர்த்து வெற்றியையும் குவிக்க போகிறீங்க. பணியிடங்களில் சிறப்பான செயல்பாடுகளில் முன்னேற்றத்தை காண போகிறீங்க. பதவி உயர்வு கிடைக்கும், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இல்லை, கட்டாயம் பதவி உயர்வு கிடைக்கும். எந்த நிலையில் வேணாலும் இருக்கட்டும், எந்த துறைகளில் வேணாலும் இருக்கட்டும், ஏதாவது ஒரு வேலை செஞ்சு ஒரு ரூபா சம்பாதிக்கலையா அந்த வேலையில் கட்டாயம் உயர்வு ஏற்படும். ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒரு நிலையில் சீக்கிரம் பணம் சம்பாதிக்கணும் சரி, தெருக்கோடியில் சம்பாதிக்கிறவங்களும் சரி, கோடியில் சம்பாதிக்கிறவங்களும் சரி, கன்னி ராசிக்காரவங்களுக்கு நல்லதொரு மாற்றம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி நீண்ட காலமாக நிம்மதியாச்சே ஒரு நாள் கூட குடும்பத்தோடு நிம்மதியாக இருக்க முடியுதா குடும்பம் அப்படின்னாவே கன்னி ராசிக்கு ரொம்ப பிடிக்குங்க. குடும்பத்திற்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தப்பு பண்ணால் கூட அதை வந்து ஒரு நாளும் தண்டிக்க மாட்டாங்கங்க. அதை சரி செய்வதற்கான வழியை மட்டும்தான் பார்ப்பாங்க. புரியுதுங்களா? அந்த வகையில் குடும்பத்தாருக்கு நல்ல நேரத்தை சேரவைக்கூடிய வாய்ப்பு கிடைக்குதுங்க. அதே போல் நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய இப்போ சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. சிறப்புனா சாதாரணமாக இல்லைங்க, வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. அதே மாதிரி சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. நிறைய பணத்தை சேமிக்க போகிறீங்க. ஒரே வழியில் உருவாகக்கூடிய ரெண்டு யோகங்களால் வேலை மற்றும் வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க. அது வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நீங்கள் அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ கூலி வேலையோ எது செஞ்சாலும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்கள் வேலையில் இருக்க வந்து நிலுவையில் உள்ள வேலையில் சிறப்பாக செஞ்சுருவீங்க.
இதே சொந்தமாக தொழில் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல லாபம் கொடுக்க போகுது. புதிய ஒப்பந்தம் கிடைக்க போகுது. நிதி ரீதியாக வந்து ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க. ஆரோக்கியத்தில் குறைவே கிடையாது, சிறப்பாக இருக்கீங்க. வருமானத்தில் உயர்வு ஏற்படுது. புதிய வருமான உயர்வு வந்து ஏற்பட ஆதாயம் நிறையா இருக்குது. கன்னி ராசி படங்கிறனே அஜித் கூட ஒரு படத்தில் அஜித் சார் சொல்லுவார், ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நானாக செதுக்குனது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான வருமானத்தை எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிறத நீங்களே முடிவெடுக்க போகிறீங்க, முயற்சி பண்ண போகிறீங்க. அது வெற்றியும் கிடைக்க போகுது. அதிர்ஷ்டத்தோட ஆதரவு மட்டும் பெறது இல்லாமல் வெளிநாட்டு வாய்ப்புகளும் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு செய்தியெல்லாம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியதுங்க. வணிகத்தை விரிவாக்கம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்தில் லாபம் தரக்கூடிய புதிய ஒப்பந்தம் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை பார்க்குறவங்கள சிறப்பான நிலையில் இருக்க போகிறீங்க. நீண்ட நாட்களாக வந்து கடின உழைப்பாக இருப்பீங்களே, அதுக்கு இப்போ பலன் கிடைக்க போகுது. வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்க போகுதுங்க. நீங்களும் அதிகமாக சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்க போகிறீங்க. உங்கள் நீண்ட கால ஆசையெல்லாம் நிறைவேற போகுது. சொல்லப்போனால் வந்து உங்களுக்கு வந்து அடுத்தது வந்து 2 கிரகங்களோட யோகங்கிறது உங்களுக்கு பணக்காரர் ஆகும் வாய்ப்பை கொடுக்குதுங்க. பணக்கார யோகம் நிச்சயம் இருக்குதுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் ஏதாவது இருந்ததுன்னா இப்போ தாராளமாக செய்யலாங்க. நல்ல பலன் கிடைக்கிது. அதே மாதிரி புதுசாக வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரி யோகம் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல வெற்றியை கிடைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக செய்ய போகிறீங்க. அதே மாதிரி உறவுகளுக்கான அன்பு வந்து மேம்பட போகுதுங்க. சொந்தக்காரங்களால் சண்டை சச்சரவு மனக்கசப்பு இப்படி இருந்த நிலை மாறுதுங்க. அதாவது உறவுகள் வந்து சொந்த பந்தங்கள்கிட்ட ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருக்க போகிறீங்க. புரியுதுங்களா? குறிப்பாக வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. வேலையிலையும் வருமானத்துலேயும் நல்ல உயர்வை திறக்க போகுது. ஏற்கனவே செய்த வேலையில் கூட இப்போ நல்ல லாபம் கிடைக்க போகுது. அதே மாதிரி அரசு வேலைக்காக முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல செய்தியே பெற போகிறீங்க. அதுக்கான காலம் வந்துருச்சு. பங்கு சந்தையிலையும் உங்களுக்கு நல்ல லாபம் தான் கிடைக்க போகுதுங்க. ஒட்டு மொத்தமாக திரும்ப திரும்ப சொல்கிறது என்ன, வேலையிலேருந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தொழிலில் மாற்றம், நல்ல முன்னேற்றம், நல்ல லாபம். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து சந்தோஷமான வாழ்க்கை நிலை வந்து அமோகமாக அமைக்க போகுது. உங்களுக்கு வாழ்க்கை அமையுது. சமூகத்தில் வாழ்க்கையில் வந்து மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி உங்கள் ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய ரொம்ப சந்தோஷமாக வாழ போகிறீங்க. நிறைய பணத்தை சேமிக்க போகிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், சுற்றி இருக்கவங்க எல்லாத்துக்குமே பண உதவி செய்ய போகிறீங்க. நிதி ரீதியாக வந்து திடீர்னு நல்ல யோகத்தை பெற போகிறீங்க. செல்வம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. குறிப்பாக கன்னி ராசிக்காரவங்களுக்கு வெளியே பணம் மாட்டியிருப்பீங்க, கேட்டு கேட்டு பார்த்து கொடுக்கவே இல்லை. நிறைய பண விஷயத்தில் ஏமாந்துருப்பீங்க கன்னி ராசிக்காரவங்க. அந்த சிக்கிக்கிட்டு இருக்க பணம் வெளிவாக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அக்கம் பக்கத்தாக இருக்கட்டும், இப்படி ஏதாவது ஒரு வகையில் மாட்டிக்கிட்டு இருக்க பணம் கூட திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க.
தொழிலில் புதிய திட்டங்களில் தீட்டி அதில் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து கன்னி ராசிங்கிறது வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. இந்த ரெண்டு யோகங்களுடைய அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க. நெல்லுக்கு பஞ்சா புல்லுக்கும் பாயுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த அளவுக்கு உங்கள் சுற்றி இருக்கவங்க எல்லாத்துக்கும் இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கரெக்டாக சொல்லணும்னா பணப்புழக்கம் அதிகமாக, பேர் புகழ் வந்து நிலைச்சிருக்கும், காதல் வாழ்க்கையும் நல்லாயிருக்கு, உறவுகளில் வந்து ஒற்றுமை மேம்படும், மகிழ்ச்சி இருக்கும் உங்களுக்கு. சனி எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு சுக்கிர, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து சுக்கிர பகவான் தான். இந்த யோகங்கிறது உங்களுக்கு வந்து சுபயோகமான வாழ்க்கையே கொடுக்குதுங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் உச்சத்தில் இருந்தாலே போதும், ஒட்டு மொத்தமாக பாசிட்டிவான கிரகம். உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தைக்கும் ஒரு யோகம். இவரால், இவர் கூடவே இருக்கக்கூடிய குரு பகவானால் யார் அவர் உங்கள் அதிபதி பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாங்க. புரியுதுங்களா? எல்லாமே கிடைக்க போகுது உங்களுக்கு. இதுதான் அதுதான் இல்லை, மகிழ்ச்சியில் தத்தளிக்க போகிறீங்க. ஒரு செலவே வந்தால் கூட சுப செலவாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி உங்களுடைய மகளுக்கோ மகனுக்கோ உயர்கல்வியாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்களுக்கு வேலை அமைச்சு கொடுக்குறதா இருக்கட்டும், தொழில் அமைச்சு கொடுக்குறதா இருக்கட்டும், இப்போ எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான முதலீடுகள் வந்து இப்போ நீங்கள் வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. முன்னையெல்லாம் உங்களுக்கு சேமிப்பு கரையுதேன்னு கவலை போய் இப்போ உங்களுக்கு செலவுகளும் கம்மி கம்மி பண்ணிக்கிட்டு சேமிப்பும் பல மடங்கு உறவாக போகுது. சந்தோஷத்தில் இருக்க போகிறீங்க. முடியாத காலத்தில் மற்றவங்களுக்கு நிறைய உதவி செஞ்சு நீங்கள் இப்போ ஏகபோக வாழ்க்கையை வாழக்கூடிய நேரத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கையில் உதவி செய்ய போகிறீங்க. சரியான காலம். இந்த காலத்தில் வந்து சரிப்படுத்துறதுக்கு வந்து உங்கள் எண்ணங்களை நிறைவேற்றி கொள்றதுக்கு நல்ல காலம். அடிக்கடி சொல்லுவோம், நமக்குன்னு ஒரு நேரம் வராமையாக போயிடும், நமக்குன்னு ஒரு நல்ல காலம் வராமையாக போயிடும். அப்படி ஒரு காலம்தான் கன்னிராசிக்கு ஜூன் மாதத்தில் வந்து கிடைக்க போகுது. மகிழ்ச்சி பொங்க போகுது. கணவன் மனைவி உறவு, காதல் உறவெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. நீங்கள் நினச்ச மாதிரியே ஒரு நல்ல வரன் கிடைக்கும். அந்யூன்யமாக அதிகமாகும். அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசும். லாட்ரியில் ஜாக்பாட் அடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்க. வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு சரியான காலம். ஆபரணங்களை வாங்குவீங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டம் வந்து உங்களை தேடி வரும். பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும். பொருளாதாரத்தில் சிறப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக காதல் உறவில் இருக்கவங்களுக்கு அந்த திருமணத்துக்கு வந்து கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். சொத்து சேர்க்கை உண்டு, பரிசுகள் வரும். விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரப்போகுது. உங்கள் பெயருக்கு புகழ் சேர்க்கக்கூடிய நல்ல நேரங்க. உங்களுக்கு வருமானம் வந்து பல மடங்காக போகுது. வெளிநாட்டு யோகம் உண்டு. அதாவது சுக்கிர பகவானால் உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. இந்த மாளவிய யோகத்தால் வந்து உங்களுக்கு வீடு வாங்கினது, வாகனம் வாங்கினது எல்லாமே நிறைவேற போகுது. அது இந்த மாளவிய யோகங்கிறது திருமண வாய்ப்பை மட்டும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சின்ன நிலைமையில் இருக்கவங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்க போகுது. உங்களுக்கான பாராட்டுகள் வந்து குவிய போகுது. ஆரோக்கியம் நல்லா இருக்குது. நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் வந்து எதிர்பார்க்காத பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். நினச்சதும் நினைக்கும், நம்ம நினைக்காததும் நல்லதும் நடக்கும். அதாவது இது நம்ம லிஸ்ட்டிலே இல்லையே அப்படிங்கிற அளவுக்கு கன்னி ராசிக்கு வந்து வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக நிறைய விஷயங்கள் நடக்க போகுதுங்க. இப்போ லிஸ்ட்டு போட்ட மாதிரி சொன்னோம்னா இந்த இரட்டை ராஜயோகங்கிறது இருக்குதுங்களே, சாதகமான பலன்களை கொடுக்குதா, எல்லா விதங்களிலும் நன்மை கொடுக்க போகுது. செல்வம் பல மடங்கு அதிகமாக போகுது. வேலையில் சரியான முடிவு எடுப்பீங்க, அதிகமான வருமானம் கிடைக்கும். மேலும் இனி உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் வரப்போகுது. வேலையும் சரி வணிகத்துலேயும் சரி புகழ் பேர் கிடைக்க போகுது. பொருளாதார மேம்பாடு கிடைக்க போகுது. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சா கூட அதை ஆரம்பிச்சிங்கன்னா வெற்றி கிடைக்கும். புதிய பண ஆதாயம் கிடைக்கும். வாழ்க்கையில் சிறப்பான அனுபவிக்க போகிறீங்க, சிறப்பான நிலைகளை, புதிய வழிகளில் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். வணிகம் செய்கிறவங்களுக்கு அதிக அளவு பணம் கிடைக்கும். நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இப்போ வந்து விடுபடக்கூடிய காலகட்டம். இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களையும் கன்னிராசி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த பலனத்துக்கு பொருத்தமாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்க போகுது. எல்லாருக்கும் எப்பவுமே நல்லதே நினச்சி உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டங்கிறது நிலச்சிருக்கணும். இந்த அதிர்ஷ்டத்தோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடும் மற்றும் பரிகாரம், பழனி மலை முருகப்பெருமானை அனுதினமும் வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்லதே நடக்கும். உங்கள் கனவுகள் எல்லாமே நனவாகும். அதே மாதிரி நீங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்கிறீங்கன்னா சாலை பணியை செய்கிறவங்களுக்கு எந்த வழியிலையாவது உதவி செய்யுங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செஞ்சீங்கன்னா பணம் கொடுக்குறதோ, ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறதோ, இல்லை உணவு வாங்கி கொடுக்குறதோ, இல்லை அவங்க வாழ்வாதாரத்துக்கு தேவையான ஏதாவது உங்களுக்கு செஞ்சீங்கன்னா நல்லது நடக்கும். அது போலவே ஒரு நெல்லி மரக்கன்றை நட்டு அதை பராமரித்து வந்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி போற்றி.